தனுசு ராசி என்பர்கள் ஜூன் மாதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு டைம் எல்லார்கிட்டையும் ரொம்ப ஆனந்தமாக பேசக்கூடிய ஒரு டைம் உங்களுடைய குழந்தைகளினுடைய ஆஹ் வளர்ச்சியில ரொம்ப அக்கறையோடு செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்க போது இந்த ஜூன் மாதத்துல உங்களுடைய மைண்ட் செட்டே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கையை வாழணும் நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கணும் அந்த சந்தோஷத்துல எந்த குறைவும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு பெரும் மகிழ்ச்சியை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு குரு பகவான் உங்களுடைய ராசியையே பார்க்கிறார் அப்போ அப்படி இருக்கும்போது அந்த அதிர்ஷ்டத்தை உங்க ராசி அதிபதியே உங்களுக்கு கொடுக்க போறார் ஐந்தாம் இடத்துல அந்த சுக்கரன் சுக்ரன் மிக பெரிய ஒரு மகிழ்ச்சியா டியூஸ் ட்யூஸ் அதிகமா இருக்கும் வரவேண்டிய வருமானங்கள் அதிகமா இருக்கும் அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதத்துல வந்து சேரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் ஜோதிடர் யுகம் நேர்கள் அனைவருக்கும் பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள் உங்கள் எல்லாரையும் இந்த ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கிறதுல ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறேன் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க இந்த பதிவுல உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பதிவாதான் இருக்க போகுது ஏன்னா ஜூன் மாத பலன்கள்ன்றது வந்து பாத்தீங்கன்னா எல்லா வருட கிரகங்களின் பயிற்சிகள் முடிஞ்சாச்சு இந்த பயிற்சிக்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்க போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆவல் இருக்கும் எல்லா ஜோதிடர்களுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதத்துக்கு மேல எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியாக சொல்லிருப்பாங்க அது எல்லாமே எந்த மாதிரியா உங்களுக்கு சாத்தியமான ஒரு நிலைமைக்கு வரப்போகுது அப்படின்றது தான் இந்த பதிவுல தெளிவா பாக்க போறோம் இந்த ஜூன் மாத பலன்கள்ல உங்களுக்கு கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க அதுல உங்களுக்கு தேவையான சில தேவையான விஷயங்கள் இருக்கும் ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஏதாவது தேவை அதாவது நிறைவேறாத பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க அதுக்கு நான் உங்களுக்கு அந்த கமெண்ட்ல உங்களுக்கு பதிவு செய்வேன் அதனால இல்ல உங்களுக்கு ஒரு பதிவாவே எடுத்து போடுவேன் இந்த ராசி என்பர்கள் இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்கிறீங்க இதெல்லாம் எப்போ நிறைவேறும் அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு பதிவுன்றது வரும் அதனால நீங்க கீழ கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கமெண்ட போட போட உங்களுக்கு உண்டான தேவைகள் இந்த பதிவுல இருந்து கண்டிப்பா நிறைவேறும் இந்த நிகழ்ச்சியில உங்களுடைய ஆதரவு பெரும் மகிழ்ச்சி அடைய கொடுக்குது எனக்கு அதற்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்களை நான் தெரிவிச்சு கொள்கிறேன் நீங்க இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்த பதிவுகள் ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் தனுசு ராசி என்பர்கள் ஜூன் மாதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு டைம் ரொம்ப ஆனந்தமாக பேசக்கூடிய ஒரு டைம் உங்களுடைய குழந்தைகளினுடைய வளர்ச்சியில ரொம்ப அக்கறையோட செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்க போது இந்த ராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல உங்களுடைய மைண்ட் செட்டே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும் நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கணும் அந்த சந்தோஷத்துல எந்த குறைவும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு பெரும் மகிழ்ச்சியை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு டைம் அது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பூர்ண ஒரு ஆசிர்வாதத்தோடு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு குரு அருள் இருக்க என்ன பயம் அப்படின்ற மாதிரி தான் குரு அருள் திருவருள் எல்லாமே இருக்கு இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அதனால ரொம்ப ஒரு அதிகப்படியான ஒரு வாழ்க்கை மாற்றங்களை முதல் படியாக தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க கண்டிப்பா ஒரு வாழ்க்கை மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய முதல் மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைய போகுது இந்த தனுசு ராசி என்பர்கள் ரொம்ப நேர்மையா இருப்பாங்க எந்த விஷயத்திலயும் சரி ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் ஒரு பணம் கொடுக்கணும் அப்படின்னா அந்த விஷயத்துல ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள் அடுத்து பாத்தீங்கன்னா கிட்ட நம்ம இந்த மாதிரிதான் நடந்துக்கணும் அப்படின்னா அந்த மாதிரிதான் ரொம்ப டிசிப்ளின்டா நடந்துப்பாங்க பள்ளி கல்லூரிகள்ல பாத்தீங்கன்னா இந்த மாணவர்கள் தனுசு ராசியை சேர்ந்த மாணவர்கள் பாத்தீங்கன்னா இவர்களினுடைய டிசிப்ளின் அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது அந்த அளவுக்கு ரொம்ப நாலேஜபிள் ரொம்ப திறமை ரொம்ப ஒரு இன்டெலிஜென்டான ஒரு டிசிப்ளின்றது இந்த தனுசு ராசி மாணவர் செல்வங்களுக்கு மட்டும்தான் இருக்கும் அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு நேர்த்தியாக அவர்களுடைய குணங்களே பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் மெச்சுக்க கூடிய அளவிற்கு இந்த வீட்டு பையனை பாரு இந்த வீட்டு பொண்ண இருக்கிறாங்க பாரு மற்றவர்கள் புகழ் பேச அமையக்கூடியவர்கள் இருப்பவர்கள் நம்ம தனுசு ராசி என்பர்கள் தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் எல்லாத்துலயுமே நிறைய வளர்ச்சிகள் மூன்றாம் இடத்துல சாணத்துல அந்த ராகு பகவான் வர்றாரு சும்மா எல்லாரையும் தூக்கி போட்டு சாப்பிடக்கூடிய அளவிற்கு அந்த தைரியம் ஒரு தன்னம்பிக்கை ஒரு விடாமுயற்சி ஒரு உழைக்கக்கூடிய ஒரு திறமை எல்லாம் மே முழுவதுமாக நூறு சதவீதம் பேட்டரி சார்ஜ் பண்ணிட்டு தான் நீங்க இப்ப வெளியில கிளம்ப போறீங்க அந்த அளவு இருக்கு உங்களுடைய வாழ்க்கை முழுமையாக ரெஃப்ரெஷ் ஆகி ஒரு புத்துணர்ச்சியோட செல்லக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைய போது கடன் பிரச்சனைகள் முழுமையாக தீரக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும் இந்த மாதத்துல இருந்தே கடன்ற ஒரு பேச்சு கேட்ட இடமே கிடையாது எந்த கடனால நான் இந்த இடத்துல வந்து நிக்கிறேனோ அந்த கடன் எல்லாத்தையுமே அடைச்சிட்டு தான் மத்த வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு இருக்கு அந்த கடனை முழுமையாக நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு த மருணத்துல தான் இந்த தனுசுராசி என்பர்கள் இருக்கிறீங்க நான்காம் இடத்துல சனி பகவான் முழுமையான அந்த வீடு வாங்குறதுலயும் சரி அடுத்து பாத்தீங்கன்னா அம்மாவினுடைய நலனிலும் சரி ரொம்ப ஒரு அக்கறை இருக்கும் வயதானவர்களை எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு இந்த தனுசு ராசி என்பர்கள் இவர்களை மாதிரி யாருமே ட்ரீட் பண்ண மாட்டாங்க அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பூவை பாதுகாக்கிற மாதிரி தான் அந்த வயதானவர்களை பாதுகாப்பாங்க அதுவும் தன்னுடைய பெரு சொல்லவே வேண்டாம் ரொம்ப பெரிய அளவுல இவங்க அந்த வயதா பெற்றோர்களை கூடிய அளவிற்கு தனக்கு கடவுள் இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்கிறாரே அப்படின்னு அதுல பெருமைப்பட்டு அதுல ஒரு ரொம்ப கேர் எடுத்துக்க கூடியவர்கள் நம்ம தனுசு ராசி என்பர்கள் அது எல்லாமே மிக அருமையாக நடந்து முடிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் கல்யாண வாழ்க்கை திருமண வாழ்க்கை நல்ல ஆனந்தமான ஒரு வாழ்க்கையா இருக்கும் திருமண உறவுலையும் நல்ல ஒரு பந்தங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் திருமணம் ஆன குழந்தை பாக்கியம் இதெல்லாம் யாருக்குங்க கிடைக்கும் இதெல்லாம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு இந்த தனுசு ராசி என்பர்கள் அனுபவிக்க போறீங்க எவ்வளவு ஒரு ஒரு பூ பூத்து ஒரு மரம்ன்றது பாத்தீங்கன்னா தலைக்கணும் ஒரு பூ பூத்து ஒரு காய் காய்த்து அந்த கனி ஆகிறதுக்கு அந்த மரத்திற்கு எத்தனை வேலைபாடுகள் இருக்கு அது எல்லாமே செய்யறதுக்கு இத்தனை வருடங்கள் எடுத்திருக்குது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அந்த காய் கனிந்து நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு டைம் தான் இந்த ஜூன் மாதம் திருமணமான உடனே குழந்தை பாக்யம் அமைய போகுது குழந்தை பாக்யம் இல்லாதவர்களுக்கு ரொம்ப வருடமா காத்துட்டு இருக்கிற மேடம் இந்த குழந்தை பாக்யம்ன்றது எனக்கு மனதளவுல வெறுத்து போச்சு இன்னுமே என்னால அத பத்தியே நான் யோசிக்கவே மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமாக தான் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஏழாம் இடத்துல குரு பகவான் உங்களுடைய ராசியையே பார்க்கிறார் அப்போ அப்படி இருக்கும்போது அந்த அதிர்ஷ்டத்தை உங்க ராசி அதிபதியே உங்களுக்கு கொடுக்க போறார் ஐந்தாம் இடத்துல அந்த சுக்கரன் சுக்ரன் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை ஒரு அழகான குழந்தை ஒரு அறிவு மிகுந்த ஒரு குழந்தை நல்ல ஒரு வளமான ஒரு வாழ்க்கை இது எல்லாத்தையுமே தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது பூர்வீக சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த மே ஜூன் மாதம் இருக்க போது இந்த ஜூன் மாதத்துல இருக்கக்கூடிய தொழில்ல இருக்கக்கூடிய அதிகப்படியான வழக்குகள் குறைய கூடிய ஒரு நேரம் யார் யாருக்கு டியூஸ் அதிகமா இருக்கோ வர வேண்டிய வருமானங்கள் அதிகமா இருக்கோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதத்துல வந்து சேரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் இந்த ஜூன் மாதத்துல இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு மாதமாகவும் வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கு உண்டான ஒரு நேரம் வாய்ப்புகள் வருதோ இல்லையோ நீங்களே அதை பார்த்து நோக்கி நகரக்கூடிய ஒரு நேரம் எனக்கு இங்க வெளிநாட்டுல ஆப்பர்சூட்டி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு நான் அங்க போய் ஜாயின் பண்ண போறேன் அப்படின்னு ரொம்ப எளிதாக மத்தவங்க எல்லாம் பார்த்து பயப்படுவாங்க என்னடா இது இவன் ரொம்ப அசால்ட்டா சொல்றான் யூஎஸ்க்கு போறேன்னு சொல்றான் யூகேக்கு போறேன்னு சொல்றான் ஆஸ்திரேலியாவுக்கு போறேன்னு சொல்றான் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிக்கு போறேன்னு சொல்றான் ரொம்ப அசால்ட்டா நீங்க எல்லாத்துக்கிட்டையும் அதெல்லாம் சொல்லுவீங்க அவங்களுக்கு எல்லாம் உறவினர்களுக்கோ இல்ல சுற்றி இருக்கிறவங்க என்னடா இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எப்படி இருந்தவன் இப்படி ஆயிட்டானே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு இருக்கு அந்த மாற்றங்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்க போது வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய தொழில ஜொலித்து நிற்கக்கூடிய ஒரு நேரம் இது வரைக்கும் அங்க ஏதோ ஒரு தொழில் செஞ்சீங்க அந்த தொழில்ல மிக பெரிய அளவுக்கு சாதகமாக இல்லை ஏதோ ஒரு நஷ்டங்கள் கடன்கள் இங்க இருந்து மாத்தி புரட்டி அங்க போட்டு அங்க புரட்டி போட்டு இங்க இப்படிலாம் அந்த ஒரு வாழ்க்கையே ஒரு போராட்டமாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு இருந்தது அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசா புத்தி சுயஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் உங்களுடைய புதிய தொழில் ஸ்தாபனம் புதுசா யாராவது தொழில் ஆரம்பிச்சிருக்கிறீங்க அப்படின்னா உங்க ஜாதகப்படி அதுக்கு என்ன பெயர் வைக்கலாம் அப்படின்னு கேட்கணும்னு நினைக்கிற கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணிட்டு அதற்குண்டான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்